வாழ்க வையகம். நாம் சாப்பிடுவது குப்பை டீயா, மூலிகை டீயா? டிவியில், மீடியாவில் பெரிய அளவில் விளம்பரம் வரும் அனைத்து டீ மற்றும் காஃபி கம்பெனிகளில் கிடைப்பது குப்பைகள் மட்டுமே. இது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் குப்பையைத்தான் விற்கிறேன் என்று நேரடியாகவே கூறுகிறார்கள். அதனால்தான் super dust tea, premium dust tea என்று அதற்கு பெயர் வைத்து உள்ளார்கள். டஸ்ட் என்றால் குப்பை என்று கூட தெரியாதா? இந்தியாவில் மற்றும் மலேசியா போன்ற பல நாடுகளில் உள்ள இயற்கை அழகு கொஞ்சும் மலை பிரதேசங்களில் நிறைய டீ கம்பெனிகள் உள்ளன. இந்த கம்பெனிகள் அனைத்தும் பூச்சி மருந்து இல்லாமல், உரங்கள் இல்லாமல், மாட்டு சாணத்தை உரமாக பயன்படுத்தி ஆர்கானிக் விவசாயம் எனப்படும் இயற்கை விவசாய முறையில் டீக்களை தயார் செய்கிறார்கள். அவ்வாறு செய்யப்பட்ட தரமான அந்த டீயை குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அதுதான் உண்மையிலேயே ஒரிஜினல் டீ. இந்த ஒரிஜினல் டீயை தயார் செய்யும் பொழுது கழிவுப் பொருள்களாக சில குப்பைகள் வெளியே வரும். உண்மையிலேயே இந்த குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். ஆனால் இந்த கம்பெனிகள் என்ன செய்கிறது என்றால், அந்த குப்பைகளை எடுத்து ஒரு டப்பாவில் அடைத்து அதற்கு ஒரு பெயர் சூட்டி இந்தியா முழுவதும் super dust tea, premium dust tea என்ற பெயரில் வியாபாரம் செய்து வருகிறார்கள். இதை பார்க்கும் பொழுது என் மனம் சந்தோஷமாக இல்லை. ஏனென்றால் நாங்கள் குப்பைகளைத்தான் விற்கிறோம் என்று நேரடியாக சொல்லும் ஒரு கம்பெனியின் டீயை நாம் ஏன் வாங்குகிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். பரதேசி என்ற தமிழ் படத்தில் பாலா என்ற டைரக்டர் டீ கம்பெனிகள் இந்தியாவிற்குள் எப்படி வந்தது, அதில் வேலை செய்பவர்களின் நிலைமை என்ன என்பதை பற்றி மிகவும் தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கிறார். நமது மூளையில் செரட்டோனின், டோபாமின் என்று பல்வேறு விதமான சுரப்பிகள் உள்ளன. ஒரு மனிதன் நிம்மதியாக தூங்க வேண்டுமென்றால், புத்தியை தெளிவுபடுத்த வேண்டுமென்றால் இந்த சுரப்பிகள் ஒழுங்காக சுரக்க வேண்டும். ஆனால் இந்த குப்பை டீயை சாப்பிடும் பொழுது இந்த சுரப்பிகள் செயல் இழக்கின்றன அல்லது அறிவு கெட்டு போய் தவறுதலாக தேவையான போது சுரக்காமல் தேவையில்லாத போது அளவுக்கு அதிகமாக சுரக்கிறது. இப்படி மூளைக்குள் உள்ள சுரப்பிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது பக்கவாதம், பார்க்கின்சன், ஞாபக மறதி, முடி கொட்டுதல், நிம்மதியின்மை, டென்ஷன் போன்ற பல்வேறு விதமான மன ரீதியான வியாதிகளும் தூக்கமின்மை போன்ற சிரமங்களும் நமக்கு வருகிறது. இந்த குப்பை டீயை குடிப்பதனால்தான் இந்தியாவில் பிபி, சுகர் போன்ற பல வியாதிகளில் பல மக்கள்கள் அவஸ்தைப்பட்டு வருகிறார்கள். இப்பொழுது டிவியில் பெரிய அளவில் விளம்பரம் வரும் 3 Roses tea, Lipton, Bru இவை அனைத்தும் ஒரே முதலாளிக்கு சொந்தமானது என்று உங்களுக்கு தெரியுமா? இது மட்டுமல்ல, டிவியில் பெரிய அளவில் விளம்பரம் வரும் அனைத்து சோப்பு, பேஸ்ட், எண்ணெய் போன்ற அனைத்து நுகர்பொருள்களின் முதலாளி ஒரே ஒருவர்தான். பைபிளில் சாத்தான் எனப்படும், குரானில் டெஜ்ஜால் எனப்படும் இந்துக்களால் அரக்கர்கள் எனப்படும் 13 மற்றும் 666 என்ற எண்ணுக்கு சொந்தக்காரர்களாகிய லூசிஃபர் என்னும் கடவுளை கும்பிடும் இலுமினாட்டிகள் எனப்படும் 13 குடும்பத்தின் வாரிசுகள்தான் அவர்கள். இவர்களில் பெரும்பாலானோர் யூதர்கள். எனவே புரிந்து கொள்ளுங்கள், இந்த இலுமினாட்டிகள் எனப்படும் சாத்தான்கள் உலகில் உள்ள அனைத்து நுகர்பொருட்களையும் குப்பையாக மாற்றி வியாபாரம் செய்து நம்மை நோய்வாய்ப்பட செய்து அதன் மூலியமாக மருத்துவத்திற்கு அழைக்கிறார்கள். உலகில் உள்ள அனைத்து மருந்து மாத்திரை கம்பெனிகளின் முதலாளிகளும் இந்த இலுமினாட்டிகள் தான். எனவே நன்றாக சிந்தித்து பாருங்கள், பல சிறிய சிறிய டீத்தூள் கம்பெனிகள் இப்பொழுது இல்லை. அந்த டீத்தூள் கம்பெனிகளை இவர்கள் விலைக்கு வாங்கி அதை இந்த பெரிய கம்பெனிகளுடன் இணைத்து விட்டார்கள். இப்படி பல வருடங்களாக நமது தாத்தா பாட்டிகள் ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி வந்த பல டீத்தூள் கம்பெனிகளை ஒன்று விலை கொடுத்து வாங்கி விடுவார்கள், அல்லது நமது ஊரில் இருக்கும் பணத்துக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்கின்ற அரசியல்வாதிகள் அதிகாரிகளிடம் பணத்தை கொடுத்து பிடுங்கி விடுவார்கள். இப்படி இந்தியாவில் இருந்த நல்ல டீத்தூள் கம்பெனிகள் அனைத்தும் இப்பொழுது மூடப்பட்டு விட்டது அல்லது பிடுங்கப்பட்டு இப்பொழுது இருப்பது மொத்தம் 5-6 கம்பெனிகள் தான். நன்றாக யோசித்து பாருங்கள், எல்லா கடைகளிலும் ஒரு 5 வகையான டீத்தூள் மட்டுமே கிடைக்கிறது. இவை அனைத்தும் குப்பை. யோசியுங்கள், நாம் குப்பையை சாப்பிட வேண்டுமா இல்லை மூலிகையை சாப்பிட வேண்டுமா? பல நாடுகளில் மூலிகைகள் கிடைப்பதே கிடையாது. ஆனால் இந்தியாவில் எல்லா ஊரிலும் நாட்டு மருந்து கடை என்ற இடத்தில் எல்லா மூலிகைகளும் தாராளமாக குறைந்த விலையில் கிடைக்கிறது. இந்தியாவில் நல்ல பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கிறது என்பதை நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று சில வருடம் வாழ்ந்தால் மட்டுமே புரியும். வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் இங்கிருந்து மூலிகைகளை வாங்கி செல்கிறார்கள், ஏனென்றால் அங்கே கிடைப்பது கிடையாது. ஆனால் நமது வீட்டின் அருகிலேயே மூலிகைகள் கிடைக்கும் பொழுது நாம் அதை உதாசீனப்படுத்தி அதை பயன்படுத்துவதே கிடையாது. எனவே இனி நாம் சாப்பிடுவது குப்பை டீயா அல்லது மூலிகை டீயா என்பதை முடிவு செய்யுங்கள். எனவே இப்பொழுது நாம் உங்களுக்கு மூலிகை டீ தயார் செய்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்க போகிறோம். இனி நீங்களே மூலிகை டீயை தயாரித்து அருந்தலாம். மூலிகை டீ தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள்: 1 ஆவாரம் பூ 10 கிலோ, 2 ரோஜா பூ 7 கிலோ, 3 தாமரைப்பூ 3 கிலோ, 4 செம்பருத்தி பூ 2 கிலோ, 5 துளசி 1 கிலோ, 6 கொத்தமல்லி 10 கிலோ, 7 சுக்கு 1 கிலோ, 8 மிளகு அரை கிலோ, 9 சீரகம் 1 கிலோ, 10 கருஞ்சீரகம் அரை கிலோ, 11 திப்புளி 3/4 கிலோ, 12 சதக்குப்பை அரை கிலோ, 13 அரத்தை 1/4 கிலோ. இங்கே குறிப்பிட்ட அனைத்து பொருள்களும் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது நாம் கூறியுள்ள அளவு சுமார் 10 முதல் 15 கிலோ வரை தயாரிப்பதற்கான ஒரு அளவு. உங்களுக்கு குறைவாக வேண்டுமென்றால் இந்த அளவில் பாதி அல்லது கால்வாசியாக மாற்றி நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இங்கே குறிப்பிட்ட அனைத்து பொருள்களையும் வாங்கி வந்து 2 நாள் அல்லது 3 நாள் வெயிலில் ஈரம் படாமல் காய வைக்க வேண்டும். பிறகு அனைத்தையும் நன்றாக இடிக்க வேண்டும். இதில் சில பொருள்கள் ஏற்கனவே பொடியாக இருக்கும், சில பொருட்கள் கெட்டியாக இருக்கும். கெட்டியாக உள்ள பொருட்களை நன்றாக இடிக்க வேண்டும். பிறகு எல்லாத்தையும் கலந்து அல்லது தனித்தனியாக மிக்சியில் அரைக்க வேண்டும். மிக்சியில் அரைக்கும் பொழுது முடிந்தவரை வேகத்தை குறைவாக வைத்து அரைப்பது நல்லது. ஒரு பொருளை எவ்வளவு வேகமாக உடைக்கிறோமோ அதில் உள்ள உயிர் சத்துக்கள் விரயமாவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஒரு பொருளை எவ்வளவு மெதுவாக அரைக்கிறோமோ அந்தளவுக்கு உயிர் சத்துக்கள் காப்பாற்றப்படும். இப்படி தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாகவோ அரைத்த அனைத்து பொருள்களையும் கடைசியாக ஒன்றாக சேர்த்து கலக்க வேண்டும். அரைப்பதற்கு முன்னால் அதில் குப்பைகள், கற்கள் இருந்தால் அதை நீக்கிவிடலாம். இப்பொழுது மூலிகை டீ தயார். இந்த மூலிகை டீயை நாம் சிறிதளவு தண்ணீரில் விட்டு அதை கொதிக்க வைத்து வடிகட்டி பின்னர் இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரையை மட்டும் சேர்த்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் வெள்ளை சர்க்கரை என்பது ஒரு விஷம். தயவு செய்து வெள்ளை சர்க்கரையை வீட்டில் வாங்கவே வாங்காதீர்கள். ஏனென்றால் வெள்ளை சர்க்கரையில் சல்ஃபர் என்ற ஒரு கெமிக்கல் கலக்கப்படுகிறது. இது உடலுக்கு ஆபத்தானது. அதனால் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை, தேன் போன்ற பொருட்களை பயன்படுத்துங்கள். இப்படி நம் வீட்டிலேயே சுலபமாக மூலிகை டீ தயாரிக்கும் பொழுது இதனால் நமக்கு என்னென்ன லாபம் வருகிறது என்று பார்க்கலாம். 1, நாம் இனி ஒருபொழுதும் குப்பை டீயை சாப்பிடப் போவதில்லை. ஏனென்றால் நாம் தயாரித்த டீ நல்ல டீ என்று நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. 2, இந்த ரோஜாப்பூ, தாமரைப்பூவை நாம் தனியாக சாப்பிட முடியாது. எனவே 13 மூலிகைகளை நாம் ஒன்றாக அரைத்து சாப்பிடும் பொழுது தினமும் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா மருந்துகளும் இந்த மூலிகை டீ மூலமாக உடலுக்கு சென்று அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி நாம் இனி வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கலாம். 3, இந்த மக்களை ஏமாற்றி டீ விற்கும் அந்த கும்பலுக்கு நாம் லாபம் கொடுக்காமல் இருக்கலாம். இந்த மூலிகை டீயை தயாரிக்கும் முறையை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் திருச்சியை சார்ந்த மல்லிகா என்பவர். நீங்கள் முட்டாளாக இருந்தால் இனிமேல் கடைக்கு சென்று டீத்தூள் வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் சொந்தமாக தயாரித்து சாப்பிடுங்கள். நான் புத்திசாலிதான், ஆனால் எனக்கு நேரமில்லை என்று கூறினால் நீங்கள் மூலிகை டீயை மல்லிகாவிடம் வாங்கி சாப்பிடுங்கள். மல்லிகாவின் செல்போன் நம்பர் 9952671320, 9952671320. இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா டீ தூள் தயாரிக்கும் முறையை அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நேரம் இல்லாதவங்க ஏற்கனவே அரைச்சி வச்ச டீ தூளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்களே அரைச்சி சாப்பிடுவது தான் மிகவும் சிறந்தது. உலகில் கெட்ட விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கு காரணம் என்னவென்றால் பொதுமக்களின் சோம்பேறித்தனம். ஒருவர் ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது எல்லோரும் என்ன செய்கிறோம்? உடனே அதை நீங்களே செய்து கொடுத்து விடுங்கள் என்று கூறுகிறோம். ஆரம்பத்தில் சிறப்பாக செய்து கொடுப்பவர்கள் சில காலங்களுக்கு பிறகு வாரிசுகள் மாறும் பொழுதும், முதலாளிகள் மாறும் பொழுதும், பணத்தாசை வரும் பொழுதும், மனம் மாறும் பொழுதும் அந்த பொருட்களின் தரம் குறைவாவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே நாம் மற்றவர்களை குறை கூறாமல் இனிமேல் நமது வீட்டிலேயே நல்ல பொருட்களை செய்து சாப்பிடுவதுதான் மிக மிக சிறந்தது. நாம் அனைவரும் நிறைய பணம் சம்பாதிக்கிறோம். கார், பங்களா, வீடு, நகை எல்லாம் வாங்குகிறோம். ஆனால் நல்ல பொருள்களை சாப்பிடுவதற்கு செலவு செய்வதே கிடையாது. எனவே இனிமேல் எல்லோர் வீட்டிலும் கிராமத்திலிருந்து வேலையில்லாமல் சிரமப்படும் ஒருவரை வீட்டு வேலைக்காக சேர்த்து கொள்ளுங்கள். அவர்களிடம் இது போன்ற இயற்கையான பொருட்களை தயாரிப்பதற்கு கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு அந்த வேலையை செய்ய சொல்லுங்கள். அப்பொழுது நமக்கு ஒருவருக்கு வேலை கொடுத்தது போல இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு நல்ல பொருட்கள் கிடைத்தது போல இருக்கும். எனவே இனிமேல் நாம் மூலிகை டீயை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomic treatment@gmail.com, இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.